வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com டைப் செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, HDFC வங்கி ஏல சொத்துக்கள் அது இது பண்ணியிருக்கேன். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கேன். ஃப்ளாட் டைப்பு, அடுக்குமாடி எண் S1, ரெண்டாவது தளம், செகண்ட் ஃப்ளோர், கட்ட பில்டப் ஏரியா வந்து 895 சதுரடி. அடுக்குமாடி பெயர் வந்து வெங்கட்ராவ் அப்பார்ட்மெண்ட்டு, UDS 514 சதுரடி. HDFC வங்கி ஏல சொத்துக்கள் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் S1, second floor, கட்டப்பட்ட பகுதி 895 சதுரடி. அடுக்குமாடி பெயர் வந்து வெங்கட்ராகவ அப்பார்ட்மெண்ட்டு, UDS 514 சதுரடி, திருவள்ளுவர் தெரு, பெரியார் நகர், பள்ளிக்கரணை, சென்னை 94. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 40 லட்சம். இந்த வீடியோவின் முடிவில் பார்க்கவும். விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் காலத்தில் வந்து முகவரி, தொடர்பு விவரங்கள், மொபைல் எண்கள் கொடுத்திருக்கிறேன். ஏல தேதி 3 ஜனவரி 2025. கடன் வாங்கிய பெயர் திரு சிவபாலன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி நம்பர் G10, super plinth area வந்து 1155 சதுரடி, UDS 510.96 சதுரடி, மூணாவது தளம். அடுக்குமாடி பெயர் ஜனனி ஹோம்ஸ், கதவு எண் 4, ரெண்டாவது தெரு, ஜகாரியா காலனி, சூளைமேடு, சென்னை 94. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 70 லட்சம். கடன் வாங்கிய பெயர் திரு சிவபாலன். அடுக்குமாடி நம்பர் வந்து G10, super plinth area 1155 சதுரடி, UDS 510.96 சதுரடி, மூணாவது தளம். அடுக்குமாடி பெயர் ஜனனி ஹோம்ஸ், கதவு எண் 4, ரெண்டாவது second street, Zakaria colony, Choolaimedu, Chennai 94. வங்கியை கோட் பண்ணிக்க ப்ரைஸு 70 லட்சம். ஏல தேதி 3 ஜனவரி 2025. மறுபடியும் சொல்கிறேன், ஏல தேதி ஜனவரி 2025. இந்த வீடியோவின் முடிவில் பார்க்கவும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தில் முகவரி, தொடர்பு விவரங்கள், மொபைல் எண்கள் கொடுத்திருக்கிறேன். கடன் பெற்றவர் பெயர் திரு ஏ ஆய்வுராஜ் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் S1, super built up area 728 சதுரடி, UDS 362 சதுரடி, மனை எண் 31B, Gandhi நகர், மூணாவது பிரதான சாலை, அஞ்சாவது குறுக்கு தெரு, வேங்கை வாசல், சோழிங்கநல்லூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், ரெண்டாவது ஃப்ளோருங்க. பிளாட் பெயர் சௌந்தர்யா பிளாட்ஸ். கடன் வாங்கியவர் பெயர் திரு ஏ ஆய்வராஜ் அவர்கள். அடுக்குமாடி எண் S1, super built up area 728 சதுரடி, UDS 362 சதுரடி, பிளாட் எண் 31B, Gandhi நகர், மூணாவது பிரதான சாலை, அஞ்சாவது குறுக்கு தெரு, வேங்கை வாசல், சோழிங்கநல்லூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம்.
second floor. Plot பெயர் சௌந்தர்யா ஃப்ளாட்ஸு. விலை 25 லட்சம். ஏல தேதி 3 ஜனவரி 2025. பிளாட் பெயர் சௌந்தர்யா ஃப்ளாட்ஸு. விலை 25 லட்சம். ஏல தேதி 3 ஜனவரி 2025. இந்த வீடியோவின் முடிவில் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தில் முகவரி, தொடர்பு விவரங்கள், மொபைல் எண்கள் ஆகியவற்றை கொடுத்திருக்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள். கடன் பெற்றவர் பெயர் திருமதி பத்மா மனோகர் அவர்கள். வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. மனையெண் 58, ஸ்ரீ லக்ஷ்மணா நகர், ஜெகநாதன் தெரு, கொட்டிவாக்கம், சென்னை 41. பகுதி 7000, ஏரியா வந்து 7165 சதுரடி. வங்கியில் கரெக்டாக செக் பண்ணிங்க. தரைத்தளம் ப்ளஸ் முதல் தளம், கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், 5 கோடியே 50 லட்சம். 7 தேதி 3 ஜனவரி 2025. கடன் பெற்றவர் பெயர் திருமதி பத்மா மனோகர். வீடு மனையெண் வந்து 58, ஸ்ரீ லக்ஷ்மணா நகர், ஜெகநாதன் தெரு, கொட்டிவாக்கம், சென்னை 41. ஏரியா வந்து 7165 சதுரடி, பில்டப் ஏரியான்னு நினைக்கிறேன். வங்கியில் செக் பண்ணிங்க. தரைத்தளம் ப்ளஸ் முதல் தளம் 5 கோடி 50 லட்சம். 7 தேதி 3 ஜனவரி 2025. இந்த வீடியோவின் முடிவில் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காலத்தில் முகவரி, தொடர்பு விவரங்கள், மொபைல் எண்கள் கொடுத்திருக்கிறேன். பாருங்கள். கடன் பெற்றவர் பெயர் திரு எழில் அரசன். அடுக்குமாடி எண் இ, ரெண்டாவது தளம். அடுக்குமாடி பெயர் லக்ஷ்மி அப்பார்ட்மெண்ட். கட்டப்பட்ட பகுதி 1105 சதுரடி. யூடிஎஸ் 517.63 சதுரடி. மனை எண் 265, ஸ்ரீனிவாச நகர், பள்ளிக்கரணை, சென்னை 45,50,000. கடன் பெற்றவர் பெயர் திரு எழில் அரசன். அடுக்குமாடி எண் இ, ரெண்டாவது தளம். அடுக்குமாடி பெயர் லக்ஷ்மி அப்பார்ட்மெண்ட். கட்டப்பட்ட பகுதி 1105 சதுரடி. யூடிஎஸ் 517.63 சதுரடி. மனை எண் வந்து 256, ஸ்ரீனிவாசா நகர், பள்ளிக்கரணை, சென்னை 45,50,000. 7 தேதி 3 ஜனவரி 2025. இந்த வீடியோவின் முடிவில் பார்க்கவும். விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தில் முகவரி, தொடர்பு விவரங்கள், மொபைல் எண்கள் கொடுத்திருக்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள். Terms and conditions. அனைத்து சொத்துக்களின் சாவியில் HDFC வங்கியில் உள்ளது. சொத்தை பார்வையிட வங்கியுடன் அப்பாயின்மெண்ட் செய்து கொள்ளவும். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க HDFC வங்கி லிமிடெட், ITC centre, 760 அண்ணா சாலை, சென்னை 2. மொபைல் எண்கள் 9940305869. மற்றொரு எண் 9884033193. மற்றொரு மொபைல் எண் 9841032226. மறுபடியும் சொல்கிறேன், 994030 05869, 994030 5869, 98840 33193, 98840 33193, 98410 03226, 98410 03226. கண்டிப்பாக அலுவலக நேரம் மற்றும் வேலை நாட்களில் மட்டும் தொடர்பு கொள்ளவும். அடுத்தது வந்து HDFC அதோடு முடிஞ்சது. இப்போ வந்து ஆர்சில் அசட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி அவங்க ஏலம் விடுறாங்க.
ஸோ மேலே வந்து HDFC bank அதோட முடிஞ்சது. இது சொத்து சீரமைப்பு நிறுவனம் இந்தியா லிமிடெட், அதாவது ஆர்சின்னு சொல்லுவாங்க, அசட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி. அவங்க ஏலம் விடுறாங்க. கடன் வாங்கிய பெயர் திரு ஜி நித்யா அவர்கள். அடுக்குமாடிங்க, அடுக்குமாடி எண் S3, ரெண்டாவது தளம், பி பிளாக், கட்டப்பட்ட பகுதி 681 சதுரடி, UDS 382 சதுரடி, பழைய கதவு எண் 74 மற்றும் 75. கடன் வாங்கிய பெயர் திரு ஜி நித்யா அவர்கள். அடுக்குமாடி எண் S3, ரெண்டாவது தளம், பி பிளாக், கட்டப்பட்ட பகுதி 681 சதுரடி, UDS 382 சதுரடி, பழைய கதவு எண் 74 மற்றும் 75, Somasundaram apartments, Medavakkam main road, Ullagaram, Chennai 91. பழைய கதவு எண் 74 மற்றும் 75, Somasundaram apartments, Medavakkam main road, Ullagaram, Chennai 91. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 40,51,000. ஏழாம் தேதி 30 டிசம்பர் 2024. இந்த வீடியோவின் முடிவில் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தில் முகவரி, தொடர்பு எண்கள், மொபைல் எண்கள் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். பழைய கதவு எண் 74 மற்றும் 75, Somasundaram apartments, Medavakkam main road, Ullagaram, Chennai 91, 40,51,000. ஏழாம் தேதி 30 டிசம்பர் 2024. இந்த வீடியோவின் முடிவில் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தில் முகவரி, தொடர்புகள், மொபைல் எண்கள் கொடுத்திருக்கிறேன், பாருங்கள். கடன் வாங்கிய பேர் திரு ஜே கணேசன் அவர்கள். அடுக்குமாடி எண் F3, கட்டப்பட்ட பகுதி 703 சதுரடி, UDS 448 சதுரடி. கடன் வாங்கிய பெயர் திரு ஜே கணேசன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்து வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து F3, கட்டப்பட்ட பகுதி 703 சதுரடி, UDS 448 சதுரடி, ஜோதி நகர், திருமுல்லைவாயல், அம்பத்தூர் தாலுகா, 22,58,000. ஏழாம் தேதி 30 டிசம்பர் 2024. இந்த வீடியோவின் முடிவில் பார்க்கவும். விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தில் முகவரி, தொடர்பு விவரங்கள், மொபைல் எண்கள் கொடுத்திருக்கிறேன். அடுக்குமாடி எண் F3, கட்டப்பட்ட பகுதி 703 சதுரடி, UDS 448 சதுரடி, ஜோதி நகர், திருமுல்லைவாயல், அம்பத்தூர் தாலுகா, 22,52,000 58,000. ஏழாம் தேதி 30 டிசம்பர் 2024. இந்த வீடியோவின் முடிவில் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தில் முகவரி, தொடர்பு விவரங்கள், மொபைல் எண்கள் கொடுத்திருக்கிறேன். கடன் வாங்கிய பெயர் திரு கே கணேஷ் பாபு அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் 7/316B, டாக்டர் அம்பேத்கர் தெரு, பசும்பொன் நகர், பெரும்பாக்கம், கட்டப்பட்ட பகுதி 1041 சதுரடி. கடன் வாங்கிய பெயர் திரு கே கணேஷ் பாபு அவர்கள். அடுக்குமாடி எண் 7/316B, doctor Ambedkar தெரு, பசும்பொன் நகர், பெரும்பாக்கம், கட்டப்பட்ட பகுதி 1041 சதுரடி, UDS 523 சதுரடி, விலை 41,41,000. ஏழாம் தேதி 30 டிசம்பர் 2024. இந்த வீடியோவின் முடிவில் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தில் முகவரி, தொடர்பு எண்கள், மொபைல் எண்கள் கொடுத்திருக்கிறேன். UDS 523 சதுரடி, 41,41,000. ஏழாம் தேதி 30 டிசம்பர் 2024. இந்த வீடியோவின் முடிவில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காலத்தில் முகவரி, தொடர்பு விவரங்கள், மொபைல் எண்கள் கொடுத்திருக்கிறேன். கடன் வாங்கிய பெயர் திரு செல்ல திருப்பதி ராசையா அவர்கள். அடுக்குமாடி எண் யூனிட் எண் A3 G04 1.5 BHK, தரைத்தளம், பிளாக் பெயர் A3, கட்டப்பட்ட பகுதி 595 சதுரடி. அவங்கள்ட்ட ஆர்சியில் செக் பண்ணிக்கோங்க. யூடிஎஸ் 107 சதுரடி. திட்டத்தின் பெயர் Nova Paranur, Mahindra world city, Chengalpattu taluka. கடன் வாங்கிய பெயர் திரு செல்ல திருப்பதி ராசையா அவர்கள். அடுக்குமாடி எண் யூனிட் எண் A3 G04 1.5 BHK. தரைத்தளம் பிளாக் பெயர் A3. கட்டப்பட்டவை 595 சதுரடி. யூடிஎஸ் 107 சதுரடி. திட்டத்தின் பெயர் Nova Paranur, Mahindra world city, Chengalpattu taluka. விலை 16,74,000. ஏல தேதி 30 டிசம்பர் 2024. இந்த வீடியோவின் முடிவில் பார்க்கும் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தில் முகவரி, தொடர்பு எண்கள் எல்லாம் கொடுத்துருக்கேன், பாருங்கள். 16,74,000. ஏல தேதி 30 டிசம்பர் 2024. இந்த வீடியோவின் முடிவில் பார்க்கும் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தில் முகவரி, தொடர்பு விவரங்கள், மொபைல் எண்கள் கொடுத்திருக்கிறேன். கடன் பெற்றவர் பெயர் திருமதி அருந்ததி அவர்கள். அடுக்குமாடியா தரைத்தளம் ப்ளஸ் தரைத்தளம். அடுக்குமாடி எண் A2 super built up area 775 சதுரடி. அடுக்குமாடி பெயர் அஸ்வத் அப்பார்ட்மெண்ட்ஸ். கதவு எண் 2/319B, Subbaiah நகர் 2வது தெரு, ஐயப்பன் தாங்கல், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா. 31,62,000. கடன் பெற்றவர் பெயர் திருமதி அருந்ததி அவர்கள். அடுக்குமாடி டைப் தரைத்தளம் கிரவுண்ட் ஃப்ளோர். அடுக்குமாடி எண் வந்து A2 flat super built up area 775 சதுரடி. அடுக்குமாடி பெயர் வந்து அஸ்வத் அப்பார்ட்மெண்ட்ஸு. கதவு எண் 2/319B, Subbaiah நகர் 2வது தெரு, ஐயப்பன் தாங்கல், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா. விலை 31,62,000. ஏல தேதி 30 டிசம்பர் 2024. இந்த வீடியோவின் முடிவில் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தில் முகவரி விவரங்கள் எல்லாம் கொடுத்துருக்கேன், பாருங்கள். கடன் பெற்றவர் பெயர் திரு எஸ் குலசேகர். அடுக்குமாடி ES2 2வது தளம். கட்டப்ப 1690 சதுரடி. யூடிஎஸ் 313 சதுரடி. மனை எண்கள் 12 முதல் 16 வரை. மன்சா கார்டன் ரோகின் 6 ஸ்டார்ஸ், ஐயஞ்சேரி, செங்கல்பட்டு தாலுகா. கடன் பெற்ற பெயர் திரு எஸ் குலசேகர் அவர்கள். அடுக்குமாடி ES2 2வது தளம். கட்டப்பட்ட பகுதி 690 சதுரடி. யூடிஎஸ் 313 சதுரடி. பிளாட் நம்பர் 12லேருந்து 12, 13, 14, 15, 16. Mansa garden Rohin 6 stores Ayyancheri 6 stars Ayyancheri, Chengalpattu taluka. 24,64,000. 7ஆம் தேதி 30 டிசம்பர் 2024. இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் இந்த விதிமுறைகள் மற்றும் நிபந்தனை காலத்தில் முகவரி, தொடர்பு விவரங்கள், மொபைல் எண்கள் கொடுத்திருக்கிறேன். கடன் வாங்கிய பெயர் திரு வெங்கட் ராமானுஜம் சங்கரன் அவர்கள். பென்ட் ஹவுஸ் ஏலத்துக்கு வந்திருக்கு. 3வது ஃப்ளோரு. கட்டப்பட்ட பகுதி 863 சதுரடி. யூடிஎஸ் 318 சதுரடி. கதவு எண் 120, சல்லிவன் கார்டன் சாலை, மயிலாப்பூர், சென்னை 4. விலை 53 லட்சம். ஏல தேதி 13 ஜனவரி 2025. கடன் வாங்கிய பெயர் திரு வெங்கட் ராமானுஜம் சங்கரன். பென்ட் ஹவுஸு 3வது தளம். கட்டப்பட்ட பகுதி 863 சதுரடி. யூடிஎஸ் 318 சதுரடி. கதவு எண் 120, சல்லிவன் கார்டன் சாலை, மயிலாப்பூர், சென்னை 4. 53 லட்சம். ஏல தேதி 13 ஜனவரி 2025. இந்த வீடியோவின் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனை காலத்தில் முகவரி, தொடர்பு விவரங்கள் எல்லாமே கொடுத்துருக்கேன். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். கடன் வாங்கிய பெயர் திரு டி உலகநாதன் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் F3, first floor, கட்டப்பட்ட பகுதி 913 சதுரடி, UDS 430 சதுரடி, கதவு எண் 1, பர்மா தமிழர் காலனி, 2வது தெரு, தலக்காஞ்சேரி, தாம்பரம் தாலுகா. விலை 50,44,000. ஏல தேதி 13 ஜனவரி 2025. கடன் வாங்கிய பெயர் திரு டி உலகநாதன் அவர்கள். அடுக்குமாடி எண் F3, 1வது தளம், கட்டப்பட்ட பகுதி 913 சதுரடி, UDS 433 சதுரடி, கதவு எண் பர்மா தமிழர் காலனி, 2வது தெரு, செகண்ட் ஸ்ட்ரீட்டு, தலக்காஞ்சேரி, தாம்பரம் தாலுகா, 50,44,000. ஏல தேதி 13 ஜனவரி 2025. இந்த வீடியோவின் முடிவில் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தில் முகவரி, தொடர்பு எண்கள், மொபைல் எண்கள் கொடுத்திருக்கிறேன். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் இது வந்து யாருக்கு அப்படின்னா ஆர்சில் அசட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸுக்கு நான் இப்போ 8 ப்ராப்பர்ட்டி கொடுத்துருக்கேன். அதுக்குள்ளே நிபந்தனைகள் HDFCக்கு வேறு, நல்லா பார்த்துங்க. அனைத்து சொத்துக்களும் சாவி பேங்க்கில் இருக்குது. இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளவும். Asset reconstruction company India limited, ARCIL, ARCIL, branch address 1G, 1வது தளம், செஞ்சுரி பிளாசா, 560-562 அண்ணா சாலை, தேனாம்பேட்டை, சென்னை 18. இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளவும். Asset reconstruction company ARCIL, branch office 1G, 1வது தளம், செஞ்சுரி பிளாசா, 560-562 அண்ணா சாலை, தேனாம்பேட்டை, சென்னை 18. மகேஷ் பங்கேரா அவர்களை தொடர்பு கொள்ளவும். 9004173256, 9004173256, 9004173256. சிறு கார்த்திகேயன் ஜெயவேல் அவர்கள் 9841415252, 9841415252, 9841415252. திரு விஜயராஜ் அவர்கள் 9551714945, 9551741915, 9551714945. Velayutham Aswin எனது பெயர் 8122414652. நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைப் போடலாமே நண்பா. அதாவது நீங்கள் வந்து லைக் போட்டால் தான், நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் போட்டால் தான் நான் போடும் வீடியோலாம் கூகுள் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். நான் வந்து அதனால் மறக்காமல் லைக் போடுங்க. நான் வந்து வாகனங்கள் ஏலம், தங்க நகைகள் ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ளலாம். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் என நினைத்தால் ஷேர் பண்ணவும். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தருகிறீர்கள். கூகுள் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.